Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். இவங்களுக்கு முகத்துக்கு நேராக பேச தைரியம் இல்லை, என்னோட முதுகில் தான் குத்துவாங்க அப்படின்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த டாஸ்கில் பலரும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சேதுனா முதுகில் தான் குத்திருக்காங்க. ஏன்னா சேதுனா பல தடவை சொல்லியிருக்கார், ஓப்பனாக விளையாடுங்க, சுற்றி வளைச்சி பேசாதீங்க, இந்த சேஃப் பிளேலாம் பண்ணாதீங்க, அந்த சேஃப் பிளேலாம் உங்களோட விளையாடிக்கோங்க, என்கிட்ட விளையாடாதீங்க அப்படின்னு எத்தனை தடவை தான் சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் சேதுனாவை தான் இவங்க மொக்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த டாஸ்கில் அதிக பேர் சொன்னது பார்வதி அண்ட் திவாகர் தான். பட் பாரு அண்ட் திவாகர் அந்த அளவுக்கு வந்து முதுகில் குத்துறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பார்வெல்லாம் மூஞ்சிக்கு நேராக பேசுகிறாங்க. என்னதான் இருக்கட்டுமே, நமக்கு பார்வதி மேலே 1008 மாற்று கருத்துக்கள் இருக்கட்டும், அவங்க பண்ணுறது நமக்கு எரிச்சலாக இருக்கட்டும், ஆனால் எல்லாத்தையும் மூஞ்சிக்கு நேராக பேசுவாங்க. அவங்களுக்கு சபரியை பிடிக்கலையா, சபரி நீ வேணும்னே என் மாஸ்க்கை எடுக்கிற, நீ வந்து வேணும்னே பண்ணுறடா, நீ வந்து ஒரு டாஸ்க்குன்ற பேரில் நீ என்னை கார்னர் பண்ணுற அப்படின்வாங்க. துஷார் ஆகட்டும், துஷார் நீ என்னதான் கேப்டனாக இருந்தாலும் ஒரு தலை பட்சமாக இருக்கிற, எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கிற, நீ ஒழுங்காக உனக்கு அறிவே இல்லை, நீ ஒரு 9th standard அப்படின்னு திட்டுவாங்க. அது ரம்யாவாகட்டும், ரம்யா நீ பயங்கரமான ஆளாக இருக்க, இங்கேயும் பேசுகிற அங்கேயும் பேசுகிற, நீ வந்து செம்மையாக கேம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்க, நீ யாருக்குமே உண்மையாக இல்லை அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி பிரவீன் கிட்டே சொல்லுவாங்க, பிரவீன் நீ சரியான ஆள், அப்படியே சேஃப் ப்ளே பண்ணிக்கிட்டே போகிற, ஆனால் நீ ரொம்ப மோசமானவன்னு எனக்கு தெரியும்டா அப்படின்னு எல்லாரையுமே மூஞ்சிக்கு நேராக பேசுவாங்க. அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு விஷயத்தை வச்சு அவங்களால பேசவே முடியாது. அவங்களுக்கு தோன்றதை அந்த செகண்ட் ஓப்பனாக போட்டு அடிப்பாங்க. அது நல்லது தப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கிற அறிவு அவங்களுக்கும் கிடையாது. பட் ஓப்பனாக பேசிடுவாங்க. பார்வதி முதுகில் குத்துறது அப்படின்னா என்னன்னா, உன் மூஞ்சிக்கு நேராக உன்னை நல்லா சிரிச்சு பேசிட்டு உன்னை பின்னாடி போய் ஏமாத்துறவங்க தான் முதுகில் குத்துறவங்கன்னு சொல்லலாம். பார்வதியோட கேரக்டர் அந்த நேரம் ஒரு விஷயம் அவங்களுக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா அந்த நேரம் உங்க மூஞ்சிக்கு நேராக கேட்டுருவாங்க. அடுத்த நேரம் அதை கேட்டு முடிச்சிட்டாங்க, அதை மறந்துட்டு மறுபடியும் பேசுவாங்க. ஆனாலும் நீங்கள் பேசினதை அவங்க உங்ககிட்ட சொல்லிட்டாங்க, மனசில் வச்சிருப்பாங்க. ஆனால் முதுகில் குத்துற கேரக்டர் கிடையாது பார்வதி. ஆனால் இங்கே எல்லாருமே பார்வதி அண்ட் திவாகரன் நிறைய பேர் சொன்னாங்க. அது சபரி ஆகட்டும், ரம்யா, அப்சரா, கெமி, கனி, ஆதிரை, அப்படி எல்லாருமே பாரு பேரை சொன்னதுக்கு காரணம் ரொம்ப சேஃபஸ்ட் நேம். பார்வை வந்து ஆல்ரெடி நம்ம இதை பார்த்துருக்கோம். ஒரு நபரை வந்து 10 பேர் போட்டு அடிக்கிறாங்கன்னு வைங்களேன், அது சேஃபாக போகும். இப்போ 1 on 1, இப்போ சபரி வந்துட்டு கெமியை சொல்கிறாங்க, கெமி வந்து பார்வதியை சொல்கிறாங்க, கனி வந்துட்டு ஆதிரையை சொல்கிறாங்க. இப்படி 1 on 1 இருந்தால் அது ஒரு தேவையில்லாத மனஸ்தாபம் கிரியேட் ஆகும். ஒருத்தர் வீட்டுக்குள்ளே நம்ம இருக்கும்போது அது தேவையில்லாத நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு பயம். ஆனால் அதுவே ஒருத்தனை சேர்ந்து 10 பேர் அடிக்கும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த ஒருத்தரை டார்கெட் பண்ணும்போது பிரச்சனை பெருசாக ஆகாது. அவங்களுக்கு அவங்க மேலேயே ஒரு யோசனை வர ஆரம்பிச்சிடும், என்ன எல்லாரும் சேர்ந்து நம்மளை தான் சொல்கிறாங்க, ஒருவேளை நம்ம தான் தப்பாக இருக்குமோ, இல்லை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கனால எல்லாரும் சேர்ந்து நம்மளை அடிக்கிறாங்களா இப்படின்னு ரெண்டு விதமாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. பெருசாக பிரச்சனை வராது, நம்ம ரொம்ப சேஃபாக இருந்துக்கலாம் அப்படின்றதுக்காக நிறைய பேர் பாரு அண்ட் திவாகரை சொன்னாங்க. பட் 1-2 பேர் தான். அது வினோத் வந்து எஃப்ஜேவை சொன்னார். கரெக்ட். எஃப்ஜேவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டாஸ்கில் ஏதாவது ஒரு சண்டை வந்தாலும் சரி அதை வந்து சாப்பாட்டில் காட்டுறாருன்னா உண்மைதான். ஏன்னா எஃப்ஜேக்கும் வினோத்துக்கும் ஆகாது, எஃப்ஜேக்கும் இவருக்கும் நம்மளோட திவாகருக்கும் முதல்ல ஆகாது. அப்போ சாப்பாடு வந்துட்டு எஃப்ஜே அப்படி தான் பண்ணார்.
மட்டும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கறது, வினோத்துக்கு கம்மியாக கொடுக்கறது, அந்த மாதிரி தன்னோட இந்த வேற ஒரு டாஸ்கில் நடந்த பிரச்சனையை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து காட்டுறாரு. எஃப்ஜே பண்ணிட்டு இருந்தார். அதை கரெக்டாக வினோத் பாயிண்ட் அவுட் பண்ணார். அதே மாதிரி விக்ரம் வந்து சபரியை சொன்னார். ஆனால் விக்ரமுக்கும் தெரியும் சபரி எப்படிப்பட்ட நபர்னு, சபரிக்கும் தெரியும் விக்ரம் சைலண்ட்டாக இருக்க மாதிரி அவர் எவ்வளோ ஒரு இன்டெலிஜென்ட்டான பிளேயர்னு. ஆனால் ரெண்டு பேத்துக்குமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் பயம் இருக்குது. ஆனால் அது விக்ரல்ஸ் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி பாலிஷ்டாக சபரி மேலே சொன்னார். ஆனால் உண்மையானே சபரி, கனி இவங்கெல்லாம் முதுகில் குத்துவாங்க. இப்போ என்னமோ அக்கா தம்பின்ற மாதிரி அன்பாக காமிச்சுக்கிட்டாலும் அவங்க முதுகில் குத்துற கேரக்டர்ன்றதை விக்ரம் சொன்னார். அண்ட் அதே மாதிரி கம்ருதீன் வந்து ஆதிரையை சொன்னார். அதுக்கு ரீசன் வந்துட்டு அந்த ஒரு பர்சனல் இஷ்யூ எடுத்து பேசினாங்க இல்லையா. அண்ட் இந்த இஷ்யூ இருக்கு இல்லையா, இந்த கம்ருதீன் அண்டு ஆதிரை, இந்த விஷயத்தில் எனக்கு கம்ருதீன் மேலே வந்துட்டு தப்பு, அவர் வேர்ட்ஸ் விட்டது தப்பு. அதை தாண்டி கம்ருதீன் பேசினது அந்த ஒரு பாயிண்ட் கரெக்டாக தானே இருக்குது. இப்போது வெளியே அவங்க என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டும், அதை ஏன் கொண்டு வந்து ஆதிரை உள்ளே சொல்லணும்? இப்போது வெளியே வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரே சீரியல் பண்ணியிருக்காங்க, 2.5 வருஷமாக தெரியும் அப்படின் போது அவரோட பர்சனல் லைஃப் நடந்த ஏதோ ஒரு விஷயத்தை தான் கொண்டு வந்து ஆதிரை இங்கே வந்து இவங்க கிட்ட அரோரா கிட்ட சொல்லியிருக்காங்க. லைக் அவன் என்னமோ எல்லார்கிட்டையும் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்பான், அவன் நல்லவன் கிடையாது அப்படின்ற மாதிரி. அது என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டும், அது ஏன் ஆதிரை உள்ளே கொண்டு வந்து பேசணும்? உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இங்கே இத்தனை கேமராஸ் இருக்குது, நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் இங்கே ரெஜிஸ்டர் ஆகும் அப்படின்னு தெரியும். அப்போ நீங்கள் கம்ருதீனை வேணும்னே வந்து டிஃபெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு பர்சனல் கொண்டு வந்து இங்கே பேசுகிறீங்களா? அதை நம்ம பேசவே கூடாது இல்லையா? இங்கே நம்ம டாஸ்க் 100 நாள் நம்ம என்ன பண்ண போகிறோமோ அதுதான் முக்கியம். இல்லை அந்த டாஸ்க்கில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை பற்றி பேசலாம். அதை விட்டு அவனை டிஃபேம் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவன் பர்சனல் லைஃப்பை எடுத்துகிட்டு வந்து பேசுகிறது எந்த விதத்தில் நியாயம்? சரி, அவள் தான் ஒரு கிறுக்கி ஏதோ பண்ணுறா அப்படின்னா இவன் அவளுக்கு மேலே முட்டாள், அடி முட்டாளாக இருக்கான் கம்ருதீன். வேர்ட்ஸை அவ்வளோ கேவலமாக விடுறான். நீ எல்லாம் சோறு தான் தின்றியா, நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் என் முன்னாடி நிற்க முடியுமா, உன்னெல்லாம் என்ன பண்ணுற பாரு அப்படின்ற மாதிரி, யாரா நீ பெரிய ரவுடியாக இருப்பான் போல இருக்கேன்ற மாதிரி தான் இருக்குது. மேபி தெரியல, அவர் வந்து சுபிக்ஷாவை சொன்னார், நீ வளர்ந்த விதம், நீ நடந்துக்கிற விதம், அதை வச்சு தான் வந்து டாஸ்கில் வந்து சுபிக்ஷா வந்து கம்ருதீனை குத்தும்போது நீ யார், நீ எங்கேருந்து வந்தேன்னு காட்டுது அப்படின்னாரு. பட் ஆக்சுவலி அது கம்ருதீனுக்கு தான் செட் ஆகும். ஏன்னா கம்ருதீன் சொல்லியிருக்காரு அவங்க அப்பா வந்து ரொம்ப ஹார்ஷான பர்சன், எங்கள் அம்மாவை போட்டு அடிப்பார், கொஞ்சம் மோசமான பையன் அப்படின்னாரு. ஸோ அதை பார்த்து வளர்ந்ததுனாலே என்னன்னு தெரியல, கம்ருதீனும் அதே மாதிரி இருக்காரு. ஒரு வேர்ட்ஸ் விடுறது, ஒரு இவ்வளோ பெரிய மீடியாவில் இத்தனை பேர் பார்க்குற இடத்துல எப்படி டீசெண்டாக நடந்துக்கணும், பேசணும். சரிங்க, ஆதிரை பண்ணது தப்பு தான், அவரோட பர்சனல் லைஃப்பை உள்ளே கொண்டு வந்து பேசுனது 100% தப்பு தான், அதை நான் இல்லைன்னு சொல்ல. அப்படி அவங்க பேசியிருந்தாலும் இவர் என்ன பண்ணியிருக்கணும், இத்தனை பேர் பார்க்குற இடத்துல சரி உங்களை பற்றி தப்பாக ஒரு பதிவு பண்ணிட்டாங்களா, ஆதிரையை தனியாக கூப்பிட்டு இங்கே பாரு ஆதிரை, நீ என்னை பற்றி பர்சனலாக கொண்டு இருந்ததை இங்கே வந்து பேசினது ரொம்ப பெரிய தப்பு, மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, இதுக்கான பனிஷ்மெண்ட் உனக்கு மக்கள் கிட்டேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக முடிச்சிருக்கணும். உங்களுக்கு ஒன்று நீங்கள் இதை கேட்டிருக்கக்கூடாது, வெளியே போய் கேட்டிருக்கணும். அப்படியே உங்களுக்கு கேட்கணும்னு தோணியிருந்தா கூட கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கலாமே. எல்லார் முன்னாடியும் வச்சு அதை கத்தி தேவையில்லாமல் சேதுனா முன்னாடி கொண்டு வந்து அதை அவர் அசிங்கப்படுறாரு. அவங்கள ஆதிரையை அசிங்கப்படுத்துறதா நினச்சா அவர் தான் அசிங்கப்படுறாரு. ஏன்னா இது வந்து ஆதிரை, அரோரா, கம்ருதீன் அப்படின்னு 3 பேருக்கு தெரிஞ்ச விஷயம். அவரே தான் எல்லார்கிட்டையும் கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. ஸோ கம்ருதீனுக்கு ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னே தெரியல. இல்லை அவன் எல்லா இடத்துலையுமே வேர்ட்ஸ் விடுறான், எல்லா இடத்துலையுமே வந்து நான் அவர் மட்டும் பர்ஃபெக்ட், இந்த பார்வதி எப்படி சொல்லுவாங்க, நான் நல்லவன் மற்றவங்க எல்லாம் தப்புன்னுவாங்களே, அதே மாதிரி காமிச்சிட்டு இருக்காரு. இதுதான் உண்மையான கம்ருதீனா இல்லை இந்த ஷோக்காக இதெல்லாம் நடிக்கிறாரா? ஏன்னா இந்த விஜய் டிவி ப்ராடக்ட்ஸை நம்ம நம்ப முடியாது. அவங்க டிஆர்பிக்காக அவங்களுக்கு ஏதாவது ஒன்று அசைன் பண்ணியிருப்பாங்க, தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுங்க, தேவையில்லாமல் சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசு பண்ணுங்க. அப்போ இன்றைக்கி நம்ம அதை பற்றி பேசுகிறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வச்சு ஒரு சண்டை வரும்போது நம்ம அதை பேசுவோம், அது அவங்களுக்கு ரீச் கொடுக்கும். டிஆர்பிக்காக ஏதாவது பண்ணுறாங்களான்னு தெரியல. ஸோ என்ன கேட்டால் ஆதிரை பண்ணது தப்பு. ஆதிரைக்கும் வெளியே பாய் ஃப்ரெண்ட் இருக்குது, பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கிட்டு அவங்க உள்ளுக்குள்ளே வந்துட்டு எஃப்ஜேவை சைட் அடிப்பேன், அவன் கூட அவனை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவன் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு பயங்கரமாக ஃப்ளட் பண்ணிட்டு இருக்காங்க ஆதிரை. ஆனால் அப்படிப்பட்ட ஆதிரை கம்ருதீன் வந்து கெட்டவன், கம்ருதீன் பொண்ணுங்க பின்னாடி சுற்றுவான் அப்படின்ற சொல்கிற ஒரு பர்சன்டேஜ் தகுதி கூட ஆதிரைக்கு கிடையாது. பட் இது ரொம்ப நீட்டாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். பட் அதை பண்ணாமல் கம்ருதீன் ஒரு வர்ஸ்ட் கேரக்டர் அப்படின்றத காட்டுறாரு. ஸோ ஈக்குவலாக ஆதிரை அண்ட் கம்ருதீன் ரெண்டு பேருமே இது ஒரு வெட்டி முண்டும் அது வீணாக போன தண்டம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இப்போ லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா பார்வதி கிட்ட உட்காந்து அழுதுட்டு இருந்தாரு. லைக் மச்சான் என்னோட லைஃப் என்ன ஆகுறது, என்னோட கெரியர் என்ன ஆகுறது, நான் போகிற மச்சான், இவங்க கூடலாம் என்னால் இருக்க முடியாது, நான் போகிற மச்சான் அப்படின்னவும் நம்மளோட பார்வதி இருந்துட்டு டேய் ஏன்டா அப்படிலாம் பேசுகிற, விட்டுடா அப்படின்னு அவங்க வந்து அவரை கூல் பண்ணவும், அரோராவை கூப்பிட்டு மறுபடியும் கம்ருதீன் பேசவும், நான்லாம் போகிறேன் எனக்குலாம் இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு, நீ போகிறதுனா போ கம்ருதீன் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா கிளம்பிட்டாங்க. பட் அவர்லாம் போக மாட்டார், சும்மா சீன் போட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ கெரியர் என்ன ஆகும், லைஃப் என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்கிற கம்ருதீன் தான் இந்த இஷ்யூவை பெருசாக்குனார். அரோரா அண்ட் ஆதிரை பேசினது அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே தான் இருந்தது, அது என்னன்னு கூட யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்றைக்கி ஹவுஸ்மேட்ஸ் ஆகட்டும் இல்லை வீக்கெண்ட் எபிசோடில் இதை கொண்டு வந்து பெருசு பண்ணி இது ஒரு இஷ்யூ ஆக்குனதே கம்ருதீன் தான். ஸோ அவருக்கு ஏன் அந்த ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது? நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் அவங்க முகத்திலேயே நீங்கள் கிழிக்கணும், ஆனால் நீங்களும் சேர்ந்து எக்ஸ்போஸ் ஆகுறீங்க. இப்போ ஆதிரை பண்ணது தப்பாக இருக்கலாம், ஆனால் கூட சேர்ந்து நீங்களும் தான் எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கீங்க. அவங்க பண்ண தப்பை நீங்கள் டீசெண்டாக அட்ரஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல அது ப்ளஸ்ஸாக முடிஞ்சிருக்கும். பட் கம்ருதீன்லாம் சரியான கோமாளி. ஒன்று அவரோட லைஃப் ஸ்டோரி பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது அவரோட எக்ஸை பற்றி பேசினார். அந்த பொண்ணை நினைக்கும் போது இவனை போய் நீ ஏமா லவ் பண்ண அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த பொண்ணை சொல்லி அந்த பொண்ணு நானும் ஒரே சீரியல் பண்ணோம் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்து மீடியாலே கொண்டு வந்து பேசுகிறாரு. அவர் வந்து ஒரு சேடஸ்ட் மைண்ட் செட்டில் இருக்கிறாரு. அந்த பொண்ணு என்னை வேணான்னு போயிட்டா, அப்போ அவளை நம்ம இந்த மாதிரி இடத்துல வச்சு அவளை டேமேஜ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப மோசமான நபராக இருக்கார். அரோராலாம் அப்படியே உட்காந்து அழுகாத குறையா, நான் சத்தியம் வாங்கினேன்டா இவர்கிட்ட, நம்மளோட துஷார்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நான் ப்ராமிஸ் வாங்கின துஷார் என் தலை மேலே அடித்து சத்தியம் பண்ணி நீ ஆதிரை கிட்ட இதை கேட்கக்கூடாதுன்னு சொல்லியும் அவன் கேட்டுட்டான் அப்படின்னு. ஸோ அதனால் அரோரா வந்துட்டு இப்போ கம்ருதீனை கட் பண்ணிவிட்டாங்க, டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. நீ வேண்டாடா எனக்கு, என் மூஞ்சிலே முழிக்காது, நீயாச்சு பிக் பாஸ் ஆச்சு, நீ நம்மக்கிட்ட பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. ஸோ நீங்கள் ஆதிரை அண்ட் கம்ருதீன் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.